இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் கண்ணம்மா டிராவல்ஸ் அஜித் அவரது சார்பாக வெள்ளலூர் நாடு நாய்த்தான்பட்டியை சேர்ந்த கிருஷ்ணபகவான் அவரது காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையை அடக்குவதற்கு காரைக்குடி நகர் சீகுருணி காளியம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக காரைக்குடியை சேர்ந்த சீகுருணி காளியம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தம்பி உங்க ஊராச்சட்டா உங்களுக்கு என்ன வேணும்? தம்பி ஊதாச்சட்டா, தம்பி ஊதாச்சட்டா உங்களுக்கு என்ன வேணும்? மாடை வைக்க போறா அவர் யாருப்பா? அண்ணே வாங்க நீங்கிட்டு வாங்க, மாடை வைக்க போறா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியா? தம்பி இந்த நிக்கிறாள் யாரு? அப்ப இங்கிட்டு வாடா, இல்ல அந்த இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, நீ வாடா. நம்முடைய கோட்டாட்சியாளர் அவர்கள் பச்சை கொடி காய்த்து இதோ கொடி அசைத்து துவக்கி வைத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். தம்பி யார் சார்பாகவும் இல்லை இங்க, சரியா? யார் சார்பிலும் இல்லைன்னு முதல்ல சொல்லிட்டாங்க. எந்த டீம் பார்க்க வச்சிருக்காங்களோ அதுல. தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காலை சென்றடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஆபத்தரணப்பட்டியை சேர்ந்த பசுமைக்கு பாலா அவர்களது முனிக்காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் அரண்மனை சிறுவயலைச் சேர்ந்த அஜித் அவர்கள் சார்பாக ஆபத்தரணப்பட்டியை சேர்ந்த பசுமைக்கு பாலா அவர்களது காலை. அந்த காளையை கட்டாயம் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய வடமாடு நலச்சங்கத்துடைய கௌரவ தலைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க கல்லல் ஒன்றிய கழகத்துடைய செயலாளரும் மேலும் அவர்களுடன் வருவது சிறப்பித்துக் மேலும் அவர்களுடன் வருவது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு அஜய் வாண்டையார் அவர்களையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூத்த முன்னோடி முன்னாள் ஒன்றியத்தினுடைய செயலாளர் திருப்பத்தூர் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அருமையான நாகராஜ் அவர்களையும் மேலும் அவர்களுடன் வருவது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக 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 என்று அரண்மனை சிறுவையால் விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்துடைய வடமாடு நலச்சங்கத்துடைய கௌரவ தலைவர் ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திரு பனங்குடியைச் சேர்ந்த சேவியர் தாஸ் அவர்களையும் உயர் திரு அஜய் வாண்டையார் அவர்களையும் உயர் திரு முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் திருமதி கஸ்தூரி நாகராஜன் அவர்களையும் மேலும் அவரோடு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்.
நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியத்தை காத்திடும் விதமாக சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் கிராமத்தில் அல்வாளித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ புலிகுத்தியம்மன் கோவிலுடைய பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு தொடர்ந்து இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக அரண்மனை சிறுவயல் மண்ணிற்கு பெருமிதம் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அரண்மனை சிறுவயல் கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இருபத்தி இரண்டாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆபத்துக்காரன்பட்டி மசுமேக்கி மு பாலா அவர்கள் முனி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய வடமாடு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவரும் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனுமாகிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க கல்லல் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் பனங்குடியைச் சேர்ந்த திரு சேவியதாஸ் அவர்களுக்கு அரண்மனை சிறுவயல் வடமாடு குழு சார்பாக பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது. மேலும் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதிலிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு அஜய் வாண்டையார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றிக்கப்படுகிறது. அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு அஜய் வாண்டையார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சபா பொன்னாடை பற்றிக்கப்படுகிறது. மேலும் அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அமைச்சூர் கழகத்தினுடைய முன்னாள் சிவகங்கை மாவட்டத்துடைய கபடி விளையாட்டு வீரனுடைய அருமை அண்ணன் அவைத் தலைவர் அருமை அண்ணன் ஏ வி நாகராஜன் அவர்களுக்கு பொன்னாடை பதிக்கப்படுகிறது. எல்லாருக்கும் அப்படியே போட்டுருங்க, எல்லாருக்கும் அப்படியே போட்டுருங்க தம்பி, எல்லாருக்கும் போட்டு விட்டுருங்க. மேலும் அனைவருக்கும் பொன்னாடை பதிக்கப்படுகிறது. மேலும் அவர்களிடம் வரைந்து சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் பொன்னாடை பதிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பூங்குடி ராஜகோபால் தேவர் சார்பாக நூத்தி ஒன்று, காடுநேரி புல்வநாயகம்மன் குல வீரர்கள் சார்பாக ஒன்று இல்லை இரண்டு இல்லை நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் ஆபத்துக்காரன் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை எங்கள் வீடு வாசலை திறக்க மாட்டோம். தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரிய வீர விளையாட்டு, நாட்டின காளைகளை பாதுகாப்போம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு உலக நாடுகள் முழுவதும் சென்னை மெரினாவை அலங்கரித்து போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை ஜல்லிக்கட்டு ரசிகர்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்துவிடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமவிழ்த்துவிடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆபத்துக்காரம்பட்டி பசுமைக்கு மு பாலா அவர்களது முனிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டைக்கருப்பர் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு. அப்ப எந்திரிச்சுக்கிறீங்க. சிறப்பு மிக்க அப்ப எந்திரிங்க. அப்ப முன்னாடி உட்காரக்கூடாது, எந்திரிச்சுக்கிறீங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்டை விட்டுருங்க. இப்ப மாட்டை விட்டுருங்க. அப்ப எச்சரிக்கையா இருங்க, பொறுமையா இருங்க.
தம்பி ஆலவயல் டீம் அப்ப டீம் கேப்டன் மட்டும் மேடைக்கு வாப்பா. டீம் கேப்டன் மட்டும் மேடைக்கு வாங்க. தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே வெற்றி வாகை சூடிய புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயலை சேர்ந்த வேட்டை வேட்டை கருப்பர் குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா. அந்த பரிசுகளை நம்முடைய ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அருமையண்ணன் திரு சேவியர்தாஸ் அவர்களும் உயர் திரு வாண்டே.